நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நைட் நம்ம வந்து பிரியாணி சாப்பிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு தூங்கிட்டோம். தூங்கிட்டு இப்போ மார்னிங் வந்து ஒரு 11 மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஒரு பச்சை தண்ணி கூட வாயில் குடிக்கக்கூடாது, ஒரு பச்சை தண்ணி கூட வாயில் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்கேன். இன்னும் இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் 4 மணி வரைக்கும் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல, பார்ப்போம். ஓகேங்களா? இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது எனக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது நமக்கு தெரியுது. நம்ம இந்தியாவில் 100% மக்கள் இருக்காங்கன்னு வைங்க. 100%இல் இந்தியாவில் ஆண் பெண் டிரான்ஸ்டியூஷர், ஓகேங்களா? அதாவது மேல் ஃபீமேல் டிரான்ஸ்டியூஷர் திருநங்கைகள் இருக்காங்களா, அவங்களும் ஒரு பாலினம். இந்த 3 பாலினம் மட்டும்தான் இதுதான் டிஃப்ரென்ஸ் இந்தியாவில் அப்படின்னு நினைக்கிற மக்கள் ஒரு 70% மக்கள் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? 70% மக்கள். பாக்கி 30% மக்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க தான் இந்த கேஸ்ட்டு, இந்த டிஃப்ரென்ஸு, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு 30% மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஒரு 70% மக்கள் யங்ஸ்டர்ஸ், ஸோ யாருமே அப்படி கிடையாது. எல்லாருமே ஆல் ஆஃப் ஈக்குவல்னு நினைக்கிற மக்கள் தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து என்னால் மேக் பண்ண முடியுது. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே ஒன்று தான். நம்ம இந்த வீடியோஸ் மேபி யாராவது ஒருத்தர் நீங்கள் தவறுதலாக புரிதலில் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களாம் தயவு செய்து திருந்துங்க. எல்லாருமே சமம். எல்லாருமே நம்ம இந்தியா அப்படின்னா எல்லா மக்களுமே ஒற்றுமையாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அது ஒரு விஷயம். இந்த வீடியோவில், இந்த vlogல நான் சொல்கிற ஒரு விஷயம் அதுதான். எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருங்க, அவ்வளோதான். யாருமே வந்து தாழ்வும் கிடையாது, உயர்வும் கிடையாது. யாரையுமே வந்து ஒதுக்காதீங்க. எல்லாருமே எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாரும் எல்லார் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அப்புறமா ஷேர் பண்ணுறேன். ஈவினிங் ஒர்க்கு கிளம்பும் போது ஒரு பேசுகிறேன் உங்ககிட்ட. ஓகேங்களா?
அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே.